நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கோரிக்கை என்னன்னு தெரியும். உங்க கையில் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அது கோரிக்கை மனு கொடுக்கணும். வெல்லட்டும் வெல்லட்டும் சொல்லுங்க.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கோயில் மனை சங்கம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கோயில் மனை சங்கம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கோயில் மனை சங்கம் வெல்லட்டும்.
ஒற்றுமை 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 ஒற்றுமை.
ஓங்குக.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
இந்த பாருங்க, இது வழியா எங்களுக்கு பட்டா வாங்கல. நாங்கள் மூன்று தலைமுறையாக இந்த கோயில் மேலே இருக்கிறோம். இந்த இப்போ மூணு தலைமுறை எவ்வளோ பணம் வசூல் பண்ணியிருப்பாங்க? அப்போ பெயர் மாற்றம் கிடையாது. என்னுடைய எங்களுக்கு எங்கள் வீட்டு மனைக்கு நாங்கள் இப்போ இது கட்டக்கூடாதா? எங்கள் வீட்டு மனைக்கு நாங்கள் வந்து மேலே கட்டக்கூடாது. அது கோயிலில் வந்து சாமி பெருமாள் கேட்டாரா, எங்கள் வீட்டு மனை நீ கே எடுத்துக்கோ கட்டி கேட்டாரா? அப்படி ஒன்று
கடந்த பல வருடங்களாக கடந்த பல வருடங்களாக கோயில் மனையில் குடியிருக்கும் எங்களுக்கு பட்டா வழங்கவும் பெயர் மாற்றம் செய்து கொடுக்கவும் தான் இந்த கோரிக்கை நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் அன்று நாம் முதல்வர் திட்டத்தில் நாம் முதல்வர் திட்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியை பட்டா வழங்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை தயவு செய்து நிறைவேற்றும்படி இந்த மனு அளிக்க உள்ளோம். இந்த போராட்டத்தில் இந்த போராட்டம் எங்களுக்கு மட்டுமல்ல, மாநிலம் தழுவிய இந்த போராட்டத்தில் மீஞ்சூர் கோயில்மனை பகுதிகளாகிய நாங்களும் கலந்து கொண்டு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால் இந்த கோயில் மனையில் இருப்பவர்களுக்குடைய அவருடைய பெயர் மாற்றத்தையும் கொடுக்க வேண்டும், பட்டாவையும் உடனடியாக கொடுக்க வேண்டும், வாடகையை வந்து தயவு செய்து உடனடியாக உயர்த்தி அந்த வாடகையை ரத்து செய்ய வேண்டும். வாடகையை ரத்து செய்து எங்களை நியாயமான வாடகையை வாங்கிக் கொள்ளும்படி தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் மீஞ்சூர் மட்டுமல்ல, மாநிலம் தழுவி கொண்டு ஒரே நேரம் ஒரே நாள் என்ற முறையில் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தும் இந்த சிறிய கூட்டம் மட்டுமல்ல, பெருங்கூட்டமாக மாநிலம் தழுவி நடந்து கொண்டிருக்கிறது. தயவுசெய்து இந்து இந்து நலத்துறை அமைச்சர் அவர்களும் இதை கருத்தில் கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை தயவு செய்து நிறைவேற்றி கொடுக்குமாறு இந்த கோயில்மனை குடியிருப்போர் நல சங்கத்தின் மூலமாக உங்களை தாழ்மையுடனும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்வருக்கு தாழ்மையுடன் வேண்டுகோள், அவரின் தமிழ் த தலைவர் கலைஞர் அவர்கள் போட்ட நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜிஓ நானூற்றி முப்பத்தாறு ஜிஓ பிரகாரம் வசூல் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் என்ன
மாத வாடகை
நீ சொன்னியே.
நீ அது இல்லப்பா, அது இல்லப்பா, நீ சொன்னீங்கன்னா
மாத வாடகை ரத்து செய்ய வேண்டும்.
இதானா
நீ ஒரு பேனர் காட்டினியா கார்டு.
இன்னும் முடியட்டும் முடியட்டும்.
விடியட்டும் விடியட்டும் என்னும் மீட்டிங்கில் விடியட்டும் விடியட்டும் என்னும் மீட்டிங்கில் நீங்கள் கூறியபடி கோயில் மனை பட்டாதாரர்களுக்கு பட்டா வழங்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த எப்படிங்க காமி இந்த அரசாணை ரத்து செய்ய சொல்லலாம்.
பெயர் மாற்றமும் பட்டா வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இதானா இந்த இந்த அரசாணை ரத்து செய்ய சொல்லுதோ.
அவ்வளோதான் சார்.
பல வருடங்களாக இந்த கோயில் மனையில் குடியிருந்து கொண்டிருக்கும் இந்த Minjur கோயில் மனை வாசிகளாகிய நாங்கள் பல தடவை கோரிக்கை கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பெயர் மாற்றம் செய்து கொடுக்கும்படி கேட்கும் பொழுது பல நிபந்தனைகள் எங்களிடம் சொல்லியிருக்கார்கள். தயவு செய்து எந்த நிபந்தனைகளும் இன்றி கோயில் மனை குடியிருக்கும் வாசிகளாகிய எங்களுக்கு நிபந்தனையின்றி எங்கள் பெயர் மாற்றம் செய்து கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். இதுதான் மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது. நாங்கள் கோயில் மனையில் இருக்கும் பொழுது வாடகை கொடுக்கும் பொழுது மாத வாடகை என்ற பெயரில் பெரிய அமௌண்ட் செலுத்துகிறோம். அதை தவிர்த்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு வாடகை கொடுக்க வேண்டும்.
பகுதி பகுதி வாடகை
எங்கள் வாடகையை உயர்த்துவது மட்டும் இல்லாமல் அதனுடைய நியாயமான வாடகை எங்களிடம் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு ஒரே நாள் ஒரே நேரம் என்ற அடிப்படையில் இந்த தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் ஒரே நாள் அந்த கோயில்மனை குடியிருப்பவர்கள் ஆகிய நாங்கள் எல்லோரும் நாங்கள் இதை கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயில்மனை குடியிருப்பவர்களாகிய எங்களுடைய நிபந்தனைகளை தயவு செய்து தமிழ்நாடு அரசும் நம்முடைய இந்து நலத்துறை அமைச்சர் அவர்களும் கருத்தில் கொண்டு எங்களுடைய கோரிக்கை முதல்வர் அவர்களுக்கும் இதை கோரிக்கை வைக்கிறோம். எங்களை தயவு செய்து எங்களுடைய அவல நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோயில் மனையில் இருப்பவர்களை ஒரு பொருட்டாகவே இந்த தமிழக அரசு பொறுத்துக் கொள்வதில்லை. இந்த தமிழ் தமிழக தயவு செய்து எங்களையும் ஒரு மனிதர்களாக மதித்து எங்களுக்கு நல்வாழ்வு கொடுக்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகளை தயவு செய்து நிறைவேற்றுமாறு எங்களுடைய Minjur ஏகாம்பரம் Minjur வரதராஜ பெருமாள் ஏகாம்பரநாதர் கோயில்மனை குடியிருப்பு சங்கத்தின் மூலமாக இதை வலியுறுத்திக் கொள்கிறோம்.
ஏகாம்பரம் வரதராஜ பெருமாள் ஏகாம்பரநாதர்
எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, எங்களுக்கு நிபந்தனையின்றி பெயர் மாற்றமும் பட்டா வழங்கவும், எங்களை ஒரு பொருட்டாக மாத வாடகை ரத்து செய்யவும், எங்களை ஒரு பொருட்டாக எங்களையும் மனிதர்கள் என நினைத்து எங்களுடைய கோரிக்கையை தயவு செய்து நிறைவேற்ற விடும்படி இந்த அமைதியான இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். நன்றி.
எப்பா எப்பா அறநூத்தி சொல்கிறேன் கொஞ்சம்
சுதாகர் பாபு, இந்த கோயில் அடிமனை சங்கத்தினுடைய செயலாளர். இந்த இந்த அடிமனை இந்த கோயில் மனை எங்களுடைய தலைவர் தேவராஜ் அவர்கள் முன்னிலையிலும் எங்களுடைய பொருளாளர் திரு திருநீலகண்டன் அவர்கள் முன்னிலையிலும் நடந்து கொண்டிருக்கிறது.
சார் அப்படியே இருந்துங்க.
மிக சிறப்பான ஒரு செயல். இதில் கலந்து கொண்ட அனைத்து அனைத்து கோயில்மனை அடிமனையில் சங்க இந்த சார்பாக உங்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும்.
கண்டிப்பாக எங்களுக்கு எங்களுடைய இந்த நிபந்தனைகள் இந்த மனு மூலியமாக செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இது நிறைவேறும் என்ற எண்ணத்தோடு இந்த இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.
எப்பா உயர்த்தப்பட்ட தொகையை கட்ட இயலாத அறநிலையத்துறை சட்டப்பிரிவு எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது, எழுபத்தொம்போது பி ஆகியவற்றை பயன்படுத்தி இடங்களை விட்டு வெளியேற்றும், வீடுகளை பூட்டி சீல் வைக்கும் போன்ற நடவடிக்கைகளை எடுத்து நியாய வாடகை என்ற பெயரில் அநியாய வாடகை உயர்த்தி குறைந்த பயனாளிகள் கோரி வந்த நிலையில் தற்போது தமிழக அரசு சட்டப்பிரிவு எழுபத்தி மூணு எழுபத்தொம்போது இ என்ற திருத்திய தமிழக சட்டமன்ற புதிய சட்டத்தை கொண்டு வந்துள்ளனர். இதன் மூலம் ஆக்கிரமிப்பாளர் என்று யாரை அட அடையாளப்படுத்துகின்றார்களோ அவர்களை இந்த புதிய சட்ட குற்ற வழக்கில் கிரைம் கேஸில் கைது செய்து ஜாமீனில் வெளியே வர முடியாத வகையில் சிறையில் அடைக்கலாம் என்று உள்ளது. இது துறை சார்ந்த அதிகாரிகள் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம் என்று புதிய சட்டத்தில் உள்ளது. இதன் மூலம் வேண்டுமென்றே பயனாளிகளுக்கு எதிராக இந்த சட்டத்தை பயன்படுத்திய ஆபத்து உள்ளது. ஆமாம், பயனாளிகளுக்கு அச்சுறுத்தி ஏற்படுத்தும் எழுபத்தி மூணு பி சட்ட திருத்தத்தை உடனே திரும்ப பெற வேண்டும். அரசாணை முன்னூற்றி பதினெட்டுக்கான தடையை நீக்கி சட்டமன்றத்தில் அறிவித்தபடி அரசின் சார்பில் உடனடியாக சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அறநிலையத்துறை சட்டப்பிரிவு முப்பத்தி நாலு படி பல தலைமுறைகளாக உள்ள எங்களுக்கு அந்தந்த இடங்களுக்கு நியாயமான விலையை தீர்மானிக்கப்பட்டு அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். சாகுபடி செய்யும் விவசாயிகள் அனைவருக்கும் பதிவு செய்து கொடு. பல மடங்கு உயர்த்தப்பட்ட வாடகை குறைத்திடு. கொரோனா நோய் தொற்று காலத்திலே உள்ள வாடகையை ரத்து செய். காலங்காலமாக கோயிலுக்கு ஊழியர் செய்ய கோயில் இடத்தில் குடியிருக்கும் ஏழைகளுக்கு இலவசமான பட்டாவை வழங்கி கொடு. அரசு நிலை எண் நூற்றி முப்பத்தொன்று நாள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலில் ஐ சரத்து ரத்து செய்ய வேண்டும். மீட்டெடுக்கப்பட்ட எங்கள் தலைவர் மற்றும் த தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோட்டையில் கொடியேற்றி தமிழகத்திலே முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் தமிழகத்திலே க கடந்த க ராஜ ம மணல் அதிமுகவில் ஆட்சியில் பத்து அதில் விடுங்க, அது போடும் இந்த சட்டம் தான் எங்களுக்கு, இந்த சட்டம் தான் இருக்குது.
படிப்பா வேணும்.
இந்த விட இது நான் இந்த அம்மையார் ஆணையா இது அது அது அந்த சட்டம் இதுதான் சார்.
அது ப- அதை விட வேணாம்.
இதுதான் பதிலாக அரசாணையை அதை இரநூ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு நாலு இருபத்தி ஒன்று பத்து வெளியீடு செய்து ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஏழு பழைய வாடகை கட்டினால் போதும் என்று ரெண்டாயிரத்தி ஏழில் அம்மையாரின் அரசாணையில் கண்ட அதிகமான வாடகைகளாக்கி குறைத்த அரசாணை ஆணையிட்ட டாக்டர் கலைஞருடைய அரசாணையை செயல்படுத்து இந்த கட்டணத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த கோயில்மனை குடியிருப்போர் சங்கத்தின் சார்பாக அத்தனை பேரும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ, இது அதை செயல்படுத்து. அவ்வளோதான்.
எங்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என கூறுவதை தயவு செய்து தடுத்து நிறுத்த வேண்டும்.
இந்த கூட்டத்தில் ஆக்கிரமிப்பாளர் என்று கருதி அறநிலையத்துறை மூலமாக வெளியேற செய்து நாங்கள் ஒன்றும் ஆக்கிரமிப்பாளர், நாங்கள் மூணு தலைமுறை நாங்கள் இருக்கோம். கோயில் இருந்தால் கோயிலுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கோம், அறநிலையத்துறை இல்லை. ஆக அறநிலையத்துறையில் அறநிலையத்துறைக்கே கோயில் மனையிலேருந்து தான் காசு தராங்க, கவர்மெண்ட்டில் சம்பளமே கொடுக்கறது கிடையாது. அது யார் சொல்கிறதுன்னா முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேலே சொல்லியிருக்காரு எங்கள். ஆமாம், அதனால் நீங்கள் இதை உடனடியாக கனிவோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு குடியுரிமை பட்டாவும் உயர்த்தப்பட்ட வாடகையை ரத்து செய்து பழைய வாடகையை எங்களுக்கு நிர்ணயம் செய்தபடி நாங்கள் கோயிலுக்கு பணம் கட்டுகிறோம் என்று இந்த சங்கத்தின் மூலமாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மனு உள்ளதான் கொடுக்க போறேன். நான் அந்த பாப்பா வெளியில கூப்பிடுறேன். இங்க கூ மனு கொடுக்கும்போது நீங்க எடுத்துக்கோ. போட்டாரு, சொல்லிட்டாரு.
இல்லை மேடம், இல்லை.
வரமாட்டியா? உள்ள வா.
ஆமாம்,
உள்ள வந்துருங்க.
யாரும் வர மாட்டாங்களா?
ஒண்ணு என்னம்மா இதுல என்ன போட்டோ எடுத்து நான் எங்க என்ன பண்ண போறோம்?
ஆமாம், இங்கே வாங்க மாட்டாங்களா? யார் வாங்கலாம்? அம்மா, கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வாங்குறாங்கம்மா. கலெக்டர் அம்மா வாங்குறாங்கம்மா. நீங்கள் வாங்க மாட்டேன்றீங்க.
கலெக்டர் ஆஃபீஸில்
இந்தாங்க சார், இந்தாங்க,
கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வாங்குறாங்கம்மா மனு. அம்மா, ஃபோட்டோ எடுப்பா, ஃபோட்டோ எடு,
வாப்பா சுதாகர்.
வா.
ஃபோட்டோ. நான் நான் கொடுத்தது இல்லைன்னு எப்படிம்மா?
அதெல்லாம் இருக்கட்டும், அது சொல்லிட்டேன் நான் உங்க அம்மா கிட்ட.
எடு. ஆமாம், மனு கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு இது பண்ணுறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நாங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தனியாக.
மனு எங்களுடைய நியாயமான கோரிக்கை வந்து உங்களிடத்துல கொடுத்துருக்கோம், ஓகேங்களா?
இதை நீங்க இஓ கிட்ட சமர்ப்பிச்சா அவ்வளோதான்.
இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணுன்றதை கேட்டிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு தெரியாதும்மா. சரி, எதுவோ
இல்ல
சார், நீங்க கொடுத்தீங்க, நான்
சரிம்மா,
அவ்வளோதான் போதும்மா.
வாங்கிக்கோமா.
வாங்கினேன். நீங்க
ஆ
அவ்வளோதான்
போட்டோ எடுங்க, நான் சார்ட்ட சொல்லியிருந்திருப்பேன். நான் அவர் வர அன்னைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்திருப்பேன்.
சார். வந்து சீல் போட்டு அக்னாலஜ்மெண்ட் போட்டு
நான்
சார் இன்னொன்னு சொன்னார், அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கோங்கன்ட்டாரு.
சொல்லியிருக்காரு
அது வேற.
சார். சொல்ல அக்னாலஜ்மெண்ட்
போட்டோ எடுக்கிறீங்கன்னு அவர்கிட்ட சொன்னீங்களா?
அது சொல்ற திடீர்
ஆ, அப்ப எல்லாமே ப்ரொசீஜர் சொல்லணும்ல. நீங்க
அம்மா
ஏம்மா இது
சொன்னீங்கன்னு தான் நான் உங்கள்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னேன்.
அம்மா, கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து போட்டோ எடுத்துட்டுமான்னு சொன்னம்மா.
ஓகே சார், அது யூவா இருந்தா
இந்தம்மா,
சார், அதை விடுங்க.
பிரச்சனை இல்லை. நான்
வாங்கிக்கோமா.
தண்ணி வேணாம், நம்ம போகலாம்.
சரி போட்டு விட்டு இருந்தா இது
ரிசீவ்டு ரிசீவ்டுன்றது மட்டும் சார்.
போட்டு
வேணாம் வேணாம் வேணாம்.
அது வாங்கிக்கலாமா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மா. வந்ததுக்கு கேட்டாங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும்
சார்
இல்லைம்மா ரிசீவ்டு சொல்லி வாங்கிக்கோன்ட்டாரு.
கிடையாது. ரிசீவ் பண்ணி கொடுத்து கலெக்டர் அம்மா போட்டு கொடுக்குறாங்கம்மா.
சார், அவங்க கலெக்டர் அவங்க பதவியில இருக்காங்க. யூ இல்லாதப்ப நான் போடக்கூடாதுல்ல?
அவங்க விடுமா, நீ விடுமா, நீ அவங்க சொல்லுவாங்க.
ஓகேவா? கலெக்டர் அவங்களுக்கு பவர் இருக்கு,
நாலு பேர்
அதுதான் இப்போ நான் பேசினேன்,
போடலாம். எனக்கு இல்லைன்றனே.
நீ சொல்றது கரெக்ட் தான்மா, தப்பு சொல்ல போட்டு
அதுதான் இப்போ பேசினேன், வாங்கிக்கோங்கன்ட்டேன் சார். சொல்லிட்டாரு அவர்.
என்ன சார், ரிசீவ் போட்டு சைன்
ரிசீவ்டு
ரிசீவ்டு போட்டு கையெழுத்து
போடணுமா?
போடு, கையெழுத்து போட்டு அவ்வளோதான் போடுமா, கையெழுத்து போட்டுருமா.
போட்டு சீல் போடுங்கன்ட்டார்.
ஐயோ, வரலீங்களா?
டேட் போடணுமா?
தேதி போடுமா, தேதி
ஆ டேட்டு டேட்டு டேட்
ஆ சீல் மட்டும் போடுங்க. டேட் போடுங்க.
தேதி கூட வாங்க, தேதி கூட
போடுங்க, டேட்டை போடுங்க.
டுவெண்ட்டி ஃபைவ்
டுவெண்ட்டி ஃபைவ் seal இருந்தால் போட்டு கொடு, இல்லைன்னா வேணாம்.
சீல் மட்டும் போடுங்க.
சீல் சீல்
கொஞ்சம் ஏதாவது ஒரு சீல்.
எல்லாமே இருக்காங்க ஆஃபீஸர்ஸ். இல்லை ரவுண்ட்
மேடம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
சார், நான் என்னோட விஷயம் கிடையாது இல்லை இது.
கரெக்ட் கரெக்ட். இல்லை சாரோட பர்மிஷன் வாங்கியிருக்கோம் அது, அதனால ஓகே சார்.
அதுக்காக சொல்லாதீங்க. போட்டோ எடுக்கணும்னா பர்மிஷன் வாங்குறீங்க, பர்மிஷன் வாங்காதெல்லாம் செய்றீங்க.
ஓமா, அவன்தாம்மா, அவன்தான். ரொம்ப thanks.
ஆ, நான் போட்டோ எடுக்கிறத பர்மிஷன் வாங்கியிருக்கேன் ஆஃபீஸ்க்குள்ள.
போதுமா சீலு?
ஃபோட்டோ சொல்லியிருக்கீங்களா சார்?
இல்லை,
வாங்க வாங்க.
கொடுக்க சொல்லியிருக்கோம்.
சார், போட்டோவுக்கெல்லாம் சொல்லலை.
போலி. சரிம்மா,
நன்றிம்மா, நன்றி.
சரிம்மா, ரைட் ரைட்.
போட்டோ எடுக்கலாமா? நிறைய பேர்.
எடுத்துக்கண்ணா, வாணா. அப்போ மொத்தமாக நில்லுண்ணா.
குரூப்பில் ஃபோட்டோ.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.